கச்சதீவு திருத்தல திருநாள் ஒரு களியாட்ட நிகழ்வல்ல, இது ஒரு பக்தி பூர்வமான இறைவனுடைய அருளை பெறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஆகவே இங்கு வருகின்ற பக்தர்கள் இதனை கவனத்திலே கொண்டு எல்லாரும் இறைவனை பக்தியோடு வழிபடுவதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தல வருடாந்த யாத்திரை இவ்வருடம் மார்ச் மாதம் பதினாலாம் பதினைந்தாம் திகதிகளில் நடைபெற இருக்கின்றது. வழமை போல இந்த வருடமும் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த யாத்திரையிலே பங்கு பெற்றுகின்றார்கள். இந்தியாவிலிருந்து ஏறக்குறைய நாலாயிரம் வரையான பக்தர்களும் இலங்கையிலிருந்தும் அதே அளவான பக்தர்களும் இந்த யாத்திரையிலேயும் திருநாளிலேயும் பங்கு பெற்று இருக்கின்றார்கள். இவர்கள் தவிர இந்தியாவிலிருந்து சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருட் திரு லூர்து ஆனந்தம் ஆண்டகை அவர்களும் அவரோடு கூட நூற்றுக்கணக்கான குருக்கள் துறவியர்களும் இலங்கையிலிருந்தும் பல குருக்கள் துறவியர்களும் இந்த திருயாத்திரையிலே கலந்து கொள்கின்றார்கள். கச்சதீவுக்கு போவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் யாழ் மாவட்ட செயலகமும் நெடுந்தீவு பிரதேச சபையும் கடற்படையினரும் யாழ் மறை மாவட்டத்தோடு இணைந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றார்கள். இதற்கான பயண ஏற்பாடுகள் குறிக்கட்டுவானிலே இருந்து நடைபெறுகின்றன. வருகின்ற வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் குறிக்கட்டுவான் நோக்கி பஸ் சேவைகள் நடைபெறும். குறிக்கட்டுவானிலே இருந்து படகு சேவைகள் கச்சதீவை நோக்கி வெள்ளிக்கிழமை நடைபெறுகின்றன. அதேவேளையில் இந்த யாத்திரையிலே கலந்து கொள்கின்றவர்களுக்கான சகல ஏற்பாடுகளும் வசதிகளும் கச்சத்தீவிலே செய்யப்பட்டுள்ளன. அவர்களுக்கான குடிநீர் வசதிகள், மலசலகூட வசதிகள் மற்றும் அங்கே இரவு அடுத்த நாள் திருநாளன்று காலை உணவு வசதிகளும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆகவே இந்த திருநாளிலே கலந்து கொள்ள வருகின்ற அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். புனித அந்தோனியாருடைய பரிந்துரையை அவர்கள் பெற்று இறைவனுடைய அருளை பெற்று இந்த திருநாளினூடாக தங்களுடைய வாழ்வுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள அனைத்து பக்தர்களையும் நாங்கள் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். வழமை போல இந்த திருவிழாவிலே நடைபெற இருக்கின்ற அனைத்து செயல்பாடுகளும் வருகின்ற வெள்ளி சனி ஆகிய தினங்களில் நடைபெறும். அவ்வகையில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு அங்கு திருச்செபமாலையும் அதனைத் தொடர்ந்து திருச்சிலுவை பாதை, திருப்பலி, நற்கருணை ஆராதனை, புனித அந்தோனியாருடைய திருச்சிலுவ பவனி ஆகியவை இடம்பெறும். வருகின்ற பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை காலை ஏழு மணிக்கு திருநாள் திருப்பலி ஆயர் தலைமையிலே ஒப்பு கொடுக்கப்படும்.
இந்த நிகழ்வுகளிலே எல்லாரும் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெற வருமாறு உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். கச்சதீவு திருத்தல திருநாள் ஒரு களியாட்ட நிகழ்வல்ல, இது ஒரு பக்தி பூர்வமான இறைவனுடைய அருளை பெறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஆகவே இங்கு வருகின்ற பக்தர்கள் இதனை கவனத்திலே கொண்டு அங்கே எல்லாரும் இறைவனை பக்தியோடு வழிபடுவதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தேவையில்லாத களியாட்டங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய அனைத்தையும் அங்கே தவிர்த்து மக்கள் எல்லாரும் செப உணர்வோடு அங்கே இந்த நிகழ்வுகளில் வழிபாடுகளில் பங்கு பெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை வழிபட நட நடைபெற இருக்கின்ற திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வராகிய அருத்தந்தை ஜெபரட்னம் அடிகளாகிய நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். மறுநாள் காலையிலே நடைபெற இருக்கின்ற திருநாள் திருப்பலியை சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரர் திரு லூர்து ஆனந்தம் அவர்களுடைய தலைமையிலே அந்த திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும். இது தவிர இந்த திருநாளுக்கு இலங்கையின் தென்பகுதியிலிருந்தும் எமது சகோதர மொழி சகோதரர்கள் வர இருக்கின்றபடியால் சிங்கள மொழியிலும் சில பகுதிகள் இடம்பெற இருக்கின்றன. சிங்கள மொழியிலே மறையுரையாற்றுவதற்காக கொழும்பு மறை மாவட்டத்திலே இருந்து அருட்தந்தை சிஸ்வாண்டி குரூஸ் அடிகளார் இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்கின்றார். இந்த திருவிழாவுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்தும் மற்றும் மன்னார் மற்றும் இடங்களிலே இருந்தும் நாலாயிரத்துக்கும் அதிகமான பக்தர்களும் சுமார் ஐம்பது வரையிலான குருக்கள் துறவியர்களும் பங்கு பெற்ற இருக்கின்றார்கள். கச்சதீவு திருநாளின் பொழுது அங்கே பக்தர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. பக்தர்கள் தாங்களாகவே சமைப்பதற்கான அனுமதி இல்லை என்பதை நாங்கள் உங்களுக்கு அன்போடு அறியத் தருகின்றோம். அங்கே நாங்கள் தீ பற்ற வைத்து சமைப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதே வேளையிலே சுற்றாடல்களை சுத்தமாக பேணி பாதுகாக்கின்ற பொறுப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதையும் அதனை கவனத்தில் கொண்டு இந்த சுற்றாடலை ஒழுங்காக சுத்தமாக பேணி பாதுகாக்க அனைவரும் ஒத்துழைக்குமாறும் உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற சனிக்கிழமை காலை ஆறு மணிக்கு அங்கே திருச்செபமாலை நடைபெறும். ஏழு மணிக்கு திருநாள் திருப்பலி ஆரம்பமாகி சுமார் ஒன்பது மணி வரையில் அந்த திருநாள் திருப்பலி நடைபெறும். ஒன்பது மணிக்கு திருநாள் திருப்பலி முடிந்த பிற்பாடு காலை உணவு வழங்கப்படும். அதன் பின்னர் பக்தர்கள் தங்கள் தங்கள் இடங்களுக்கு செல்வதற்காக தங்களை ஆயத்தம் செய்து கொள்ளலாம்.